வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம இந்த ஒரு காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினாறாவது குறள், அதாவது இரண்டாவது அதிகாரத்தில் இருக்க ஆறாவது குறள். வாங்க இந்த ஒரு காணொலியை தொடங்கலாம். அதற்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் ஷேரை தெரிவிக்க விடுங்க. இந்த ஒரு உங் இந்த ஒரு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்க விடுங்க. விசும்பின் துளிவிழியால் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண் அரிது தலைகாண்பு அரிது. வாங்க இந்த குறளுக்கான பொருள் என்ன நம்ம பார்க்கலாம். விண்ணில் இருந்து மழை துளி விழுந்தால் என்றில் மண்ணில் பசும்புல் தழை காண்பது அரியதான ஒன்றாகும். அதாவது இந்த ஒரு குறளுக்கான பொருள் என்ன அப்படின்னா, இப்போது வானத்துல இருந்து மழை மழைன்னு ஒன்று பெஞ்சாதான் வந்து பசுமை நிலத்தையே நம்ம வந்து பார்க்க முடியும், அதில் பசும்புல்லை நம்ம பார்க்க முடியும். இப்போது மழையே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம எப்படி பசும்புல்லையும் பசுமையான இடத்தையும் நம்ம பார்க்க முடியும்? ஸோ அதுதான் இந்த ஒரு பொருள். ஓகேவா?